வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டியிருக்காரு. மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்ட போகும்போது என்ன சொல்லியிருக்காரு? கூட்டணியை பற்றி யாரும் கவலைப்பட தேவையில்லை, கூட்டணியை பற்றி யார் பேச வேணாம், இதில் வாங்க இதை பற்றி எஸ்ஐஆர் மட்டும் பேசுங்க, அதை மட்டும் பேசுங்க, குறைகளை பேசுங்க, மற்றபடி இதை பேச வேணாம். மாவட்ட செயலாளர்கள் வந்து கூட்டணி யார், விஜயோட கூட்டணி வைக்கிறதா ஆரோட கூட்டணி வைக்கிறதுங்கிற விஷயத்த பேச வேணாம் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அப்புறம் என்ன ஆரம்பிச்சிருக்காரு, அண்ணாமலையை பற்றியும் பேச வேண்டாம் அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. ஏன்னா அண்ணாமலை நம்மளை பத்தி பேசல, நம்ம அவரை பத்தி பேச தேவையில்லை, அதனால அண்ணாமலை பத்தியும் பிரச்சனை பண்ணாதீங்க, யாரும் பேசாதீங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அண்ணாமலையை பத்தி பேச வேணாம்னு சொல்றதுக்கு என்ன காரணம், என்ன சிக்கல் என்ன இருக்கு, என்ன ஏதோ சிக்கல் இருக்கிற மாதிரி தெரியும். அண்ணாக்கு அண்ணாமலை ஏற்கனவே தனி கட்சி ஆரம்பிக்க போகணும், ஆரம்பிக்கணும், ஆரம்பிப்பாரு அப்படின்னு நம்ம முத முத சொன்னோம். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா நம்ம கத்திக்கிட்டே கிடக்கோம், அதே கத்திக்கிட்டே. ஆனா இவ்வளவு நாளா வராத ஞான உதயம் திடீர்னு இப்பயே வருது. அண்ணாமலையும் என்ன சொல்றாருன்னா, பிரஸ் மீட்டிங்ல எனக்கு வெக்ஸ் ஆகி போயிட்டேன், நினைச்சோம்னா இருப்பி, இல்லைன்னா வெளியேறி போயிட்டே இருப்பேன், நான் போய் ஆடு மாடை மேய்ச்சிக்கிட்டு பால் பண்ணை வச்சுக்கிட்டு பால் கறந்து தெரு தெருவா டீ கடை டீ கடையா ஊத்திக்கிட்டு என் வாழ்க்கையை ஓட்டிடுவேன்னு அவர் ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அண்ணாமலை வெளியேறாரு, அதனாலதான் வெளியேறும் பொழுது விஜய்க்கு இருக்கக்கூடிய ஓட்டப்புறம் அவர் கொஞ்சம் பிரிச்சிருவாரு, அதனால நம்ம அண்ணாமலையை வைய வேணாம் அப்படின்னு ஒரு ஒரு திட்டம் தீட்டி வச்சிருக்காங்க பிஜேபி தலைமையும் எடப்பாடி பழனிசாமியும். அதனால இந்த விவரம் தெரியாம நீங்க யாரும் அண்ணாமலையை வைய வேணாம், இது ரெண்டு பேரும் நாங்க எல்லாரும் கூட்டணி சேர்ந்துதான் இந்த வேலையை பாக்குறோம் அப்படிங்கிறது மாதிரி எடப்பாடி பழனிசாமி அங்க சொல்லாம சொல்லிட்டாரு கூட்டத்துல, மாவட்ட செயலாளர் கூட்டத்துல. இது எப்படி நினைக்கிறது என்னன்னு எங்களுக்கே புரியலையா. கூட்டம் முடிஞ்ச உடனே தெரியுது, ஒரே பேச்சு தான் பேசினான் நிருபர்கிட்ட, எங்களுக்கு என்னமோ அதிமுக உருப்படுறாப்புல தெரியல அப்படின்னு மாவட்ட செயலாளர் சொல்லியிருக்கான். நிருபர்கிட்ட சொல்லியிருக்கேன், பத்திரிகையிலே வந்திருக்கு, எங்களுக்கு என்னமோ அதிமுக உருப்படுறாப்புல தெரியல, தப்பி தவறி சீட்டு அவரா கொடுத்தாலும் நாங்க நிக்கிறாப்புல இல்லைன்னு வேற புலம்பிருக்காங்க. மாவட்ட செயலாளர் பூரா சொல்லியிருக்காங்க. ஆத்தாரியாத்தான் இருக்கிற கை காசெல்லாம் கை இரு கை காசெல்லாம் இருந்துட்டு தோப்பு துறவெல்லாம் வித்துட்டு வீடு வாசலா வித்துட்டு நான் நட்ட நறுக்கு நட்ட கதியில போய் விழுக நான் தயாரா இல்லை அப்படின்னு வேற பேசியிருக்காங்க. ஆக மொத்தத்துல அதிமுகல இனிமே சீட்டு வாங்குறது ஒரு தேவையில்லாத ஒண்ணு. ஏன்னா விஜய் வரமாட்டேன்ட்டாருங்கிற எண்ணம் அவங்களுக்கு திட்டவட்டமா தெரிஞ்சு போச்சு. அதனால இப்பயே எல்லாருமே பின்வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கிட்டு ஒரு பக்கம் செங்கோட்டை என்ன செய்வாருன்னு யாருக்கும் தெரியல. டிடிவி தினகரன் இங்கிட்டு அவங்க ஒரு கணக்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி எப்படியா நீக்கி விட்டுட்டு நம்ம கைப்பற்றணும்னு அங்கிட்டு ஒரு கூட்டம் அங்கிட்டு ஒரு கூட்டம் நடந்துகிட்டே இருக்கு, வேலை நடந்துகிட்டே இருக்காது. அது எந்த அளவுக்கு நடக்குதா நடக்கலையா, செய்க்குதா செய்க்கலையா நமக்கு தெரியாது. ஆனா இது மட்டும் உண்மை, அதிமுகங்கிறது வந்து இந்த தேர்தலில் கண்டிப்பா ரொம்ப சறுக்கல் ஆகி ஜீரோ பாயிண்டா வந்து நிக்க போகுது. பிஜேபி கார இதைத்தையும் சொன்னேன், முதலையே திட்டம் வச்சுட்டேன், பிஜேபி போட்ட கணக்குத்தே நடக்குது பாத்துக்கணும். எதுக்கு சொல்ல வரேன்னா, பிஜேபி என்ன சொன்னேன், முதல்ல நம்ம தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்கணும்னா நம்ம வளரணும்னா அதிமுக ஒழிச்சு கட்டிட வேண்டியது, ஒரே அடிதான். அமித்ஷாவும் மோடி போட்ட திட்டம் அது, அந்த கட்சியை அவளை முடிச்சு விட்டுற வேண்டியது. அதனாலதான் சசிகலாவை வரவிட்டே ஜெயலலிதா இறப்புக்கு சசிகலா வரவிட்டே மோடி வந்து கையை வச்சாரு, சசிகலா கையை அப்படியே தலையில வச்சாரு, தொலைஞ்சு அப்படின்னு அர்த்தம். தொலைச்சே விட்டாங்க இல்ல, சசிகலாவுக்கு என்ன இருக்கு இப்ப? சசிகலா ஒரு பவர் புண்ணால் அந்த மோடி வந்து தலையில வச்சாரு, தொலைஞ்சிச்சு. அதோட ஓபிஎஸ் வீட்டுக்குள்ள, ஓபிஎஸ் ஆபீஸுக்குள்ளே, முதலமைச்சர் ஆபீஸுக்குள்ளே ரைடு நடத்தினாங்க. யாரு கேட்டா? கேட்கல. தினகரை புட்டிக்கு உள்ள அடைச்சாங்க. அந்த அந்த ஊழல், எலெக்ஷனுக்கு பணம் கொடுக்குற அந்நிய செலாவணி, கவாலா ஊழல், அப்படி தூக்கி போட்டு உள்ள அடைக்கிறாங்க. ஆக மொத்தத்துல இப்ப இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட வந்த உடனே பார்த்தாங்க, எடப்பாடி பழனிசாமி பார்த்தாங்க, ஏ இருக்கிற கொத்தடிமையில ஒரு நல்ல கொத்தடிமையா, இவர்கிட்ட இருந்து எப்போ வேணாலும் நம்ம எதை வேணாலும் சாதிக்கலாம், இவரை கொஞ்சம் லூசுல விடியா அப்ப ரெண்டு பேருமே விட்டுட்டாங்க. இப்ப கடைசியில இரிச்சு மாடை இவ்வளவு நாளா எட்டி கட்டினாங்க, இப்ப இறுக்கி கட்டி ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அதனாலதான் செங்கோட்டை எங்கிட்ட கிளப்பி விடுறாங்க, அங்கிட்டு இங்கிட்ட கிளப்பி விடுறாங்க, ஆளாளுக்கு ஒரு கோதி போட்டு மேல திட்டம் போட்டு கிளப்புறாங்க. இன்னமும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், பாரதிய ஜனதா அதிமுகவுக்கு நல்லது செய்யல, உங்களை ஒழிச்சு கட்டுறதுக்கு திட்டம் தெளிவா தீட்டிட்டாங்க. இந்த சட்டசபையோட அதிமுக காலி, அதை பார்த்துக்க எழுதி வச்சுக்க. இதுதான் உங்களுக்கு கடைசி தேர்தல், அதை பார்த்துக்க. ஏன்னா இன்னைக்கு போட்ட திட்டம் இல்ல, அவங்க பதினேழு ஜெயலலிதா இறந்தப்பே போட்டாங்க. ஆறு சசிகலா தலையில கை வச்சார் பாருங்க மோடி கேதத்துக்கு வந்த உடனே, அன்னைக்கே தொலைஞ்சிச்சு அதிமுக. இன்னைக்கு வச்சிட்டான் பாருங்க, கதை ஆப்பு வச்சிட்டான் பாருங்க, எங்கே போய் நிக்குது. அதிமுகவுக்கு பாதையே தெரியல, தத்தளிக்கிறதுக்கு எவனுக்கு நீச்சல் தெரியாது. இப்ப யாருக்கு? எடப்பாடி பழனிசாமிக்கு நீச்சல் தெரியாது. நீச்சல் தெரிஞ்சாலும் சசிகலா ஒழிச்சு கட்டியாச்சு, தென்னகாரன் அது ஓரம் கட்டியாச்சு, அது ஓ பன்னீர்செல்வம் அது ஒரு புசுவானம், அது எங்கிட்டு போய் என்ன தெரிஞ்சாலும் அது ஆளே கணக்கில் வைக்க மாட்டாங்க அவங்க. ஓபிஎஸ்ல அவங்க ஆளே கணக்கில் வைக்க மாட்டாங்க, அது எங்கிட்டு இழுத்தா வரும், அங்கிட்டு இழுத்தாலும் போகும். அதனால அவரை ஒரு ஆளாவே நினைக்கல. இப்ப பாத்தீங்கன்னா பிஜேபி ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ன ஜெயலலிதா இறப்பு என்னைக்கு டிசம்பர் மாசம் என்ன திட்டம் தீட்டுனாங்களோ அந்த திட்டத்துக்கு வந்து கரெக்டா வந்து நிக்குது பாருங்க. வண்டி அதிமுகவுக்கு பாதை தெரியலையா எழுதுறியான், பத்திரிகையில எழுதுறியான், அதிமுகவுக்கு பாதை தெரியல, எங்கிட்டு போகும்னு தெரியல, யாரோட கூட்டணி வைப்போம்னு தெரியல, விஜய் காலில் போய் விழுந்துட்டு கிடக்காங்க. எவ்வளவு பெரிய கட்சி ஜெயலலிதா எப்படியாப்பட்டாலியா? பாரதிய ஜனதால இருந்து வாஜ்பாய் தலைமையில இருந்து ஆறு மந்திரிகள் வந்து வீட்டுல காத்திரு கிடந்தேன் தொண்ணூத்தி எட்டுல. அதெல்லாம் பரபரப்பா இருந்துச்சு. தொண்ணூத்தி எட்டுல ஆட்சியை கவுக்க போகுது. ஆறு மந்திரி சார்ல்ஸ் பெர்னாண்டஸ்ல இருந்து எல்லாரும் வந்து வீட்டுல காத்திரு கிடக்கேன். எல்லா சேரும் வீட்டுக்குள்ள தூக்கு போட்டு எல்லா பேரும் அடிச்சு விரட்டாண்டுருச்சு ஜெயலலிதா. எல்லாத்தையும் ரூம் போட்டு சசிகலா உள்ள போய் ஏசியை போட்டு படுத்துட்டாங்க. ஜெயலலிதா வீட்டுக்குள்ள ஏசியை போட்டு ரெண்டு பேரும் தூக்கிட்டாங்க. இவங்க உட்கார்ந்து கிடக்காங்க, ஐயா அப்பா ஆட்சி போக போதே ஆட்சி போக போதே சார்ஜ் பெர்னாண்டஸ் ஒரு நாலஞ்சு மந்திரி முரளி மனோகர் ஜோஷி வேற அவன் ஒரு சாக போறோம்னா ஒரு நாலஞ்சு பேர் மந்திரி மத்திய மந்திரி அமைச்சர் வர, அம்மா இந்த மாதிரி வாபஸ் வாங்காதீங்க, எப்படியா பேசி கீசி நமக்குள்ள இருக்க பிரச்சனை தீர்த்துக்குருவோம் அப்படின்னு உங்களை பேச வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி உதவியாளர் வந்து சொல்ல, உதவியாளர் வந்து நீ சொல்லிட்டீல, நீ பேசாம இரு, எத்தனை சேர் இருக்கு வெளியில, ஒரு பத்து சேர் இருக்குமா, எல்லா சேரும் எடுத்து உள்ள போடு, வீட்லயே வா வாசலே காத்துட்டு மாதிரி போயிட்டே இருக்கட்டும், இங்கே இங்கே வர்றேன், நம்ம என்ன ஒப்பந்தம், கருணாநிதி ஆட்சியே கலைக்கணும், அதுதானே உன்னோட கூட்டணி வச்சேன், இல்லைன்னா என்ன கொளுத்து போய் ஆத்துறேன் உன்னோட கூட்டணி வைக்கிறதுக்கு, பாரதிய ஜனதா கூட்டணி வைக்கிறதுக்கு நமக்குள்ள ஒப்பந்தம் என்ன? தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரை கருணாநிதி ஆட்சி நடக்குது தமிழ்நாட்டுல, இதை கலைக்கணும், நீ ஒத்துக்கிட்ட. இப்ப என்ன உனக்கு புதுசா ஞான உதயம் வந்துருச்சு, கலைக்க மாட்டேன், இனி நாட்டு மக்கள் தப்பா பேசுவேன் அப்படி, இப்ப என்ன உனக்கு புது உதயம், ஒப்பந்தம் என்ன, ஒப்பந்தப்படி செய்ய, கலைச்சு விட்டு போயிட்டே இருக்க வேண்டிய நீ அப்படின்னு சொன்னா கிளைக்க முடியாதுன்னு வந்து தாவாந்தரமா கிடக்காக்கி அப்படியே காலையில இருந்து அப்படி எல்லா பேரும் குறைச்சரிச்சு போறோம்.
பார்த்தாங்க, ஒரு மணி நேரம் பார்த்தாங்க, ரெண்டு மணி நேரம் பார்த்தாங்க, நின்றுக்கிட்டே இருந்தாங்க. வெறும் பூச்செடியா தின்னுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் கலரை குடிச்சான், ஒருத்தர் பிஸ்கட்டை கொடுத்தாங்க. மந்திரி பூரா பார்த்தேன், படியிலே மயங்கி விழுந்துட்டாங்க. ஆகா, இனிமேல் கதவே திறக்காது, கதவை திறக்குமா திறக்குமான்னு பார்த்தாங்க, கதவே திறக்கல. கடைசியில டெல்லிக்கு போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில ஆட்சியை டிசாய் ஆயிடுச்சு. ஒரு ஓட்டுல எல்லாரும் கா ஆட்சி ஜெயலலிதா ஆட்சியை கவுத்திட்டு தான் வந்துச்சு. அப்படியாப்பட்ட கட்சி எங்க இன்னைக்கு நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்? எடப்பாடி பழனிசாமி என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? விஜய் வீட்டுல நின்றுகிட்டு இருக்கீங்க. விஜய் வரமாட்டாராம் வரமாட்டாராம். விஜய் வரலைன்னா திமுக உங்களே அழிச்சு போடும். இவங்க சொல்ற உதயகுமார், ஆர்பி உதயகுமார் சொல்றது. ஏப்பா என்ன பேச்சு பேசுற நீ? நீ என்ன பேச்சா பேசுற? இந்த தேர்தல் கடைசி தேர்தல் அதிமுகவுக்கு நடக்கல, நான் என்னை சுண்டி கூப்பிடு.
பாதியிலிருந்து.